வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம்.
மலையாள சினிமாவிலிருந்து தமிழ் சினிமாவிற்கு வந்து பிரபலமான பல நடிகைகள் உள்ளனர். அந்த லிஸ்டில் அஞ்சு குரியனும் ஒருவர். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிவின் பாலி நடிப்பில் வெளிவந்த நேரம் படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான். அதற்கு பிறகு வரிசையாக நிவின் பாலியின் திரைப்படங்கள் இவருக்கு பெரும் வாய்ப்பு கிடைத்தது. தமிழில் வெளிவந்த சென்னை டு சிங்கப்பூர் என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு மீண்டும் மலையாளம், தெலுங்கு படங்களிலும் நடிக்க சென்று விட்டார். சமூக வலைத்தளங்களில் அதிக ஆக்டிவாக இருந்து வரும் anjukuriyan படு கவர்ச்சியான உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தற்போது இன்ஸ்டாவில் பதிவிட்டு ஊரையே கிறங்கடித்துள்ளார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு பிங்க் கலர் ஒரு டாப்ஸை அணிந்து கொண்டு, சாரி பிங்க் கலர் ஒரு உள்ளாடையை அணிந்து கொண்டு தன்னுடைய முன்னழகு, தொடையழகு, இடையழகு எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோ ஷூட் ஒன்று நடத்தி அதை வைரலாக்கி இருக்கிறார் anjukuriyan. இதை பார்த்த ரசிகர்கள் தூக்கம் தொலைந்து போய் இந்த புகைப்படங்களையும் வீடியோக்களையுமே மாங்கு மாங்கு என்று பார்த்து வருகிறார்கள். இதனால் ரசிகர்களின் தூக்கம் போச்சு என்பதுதான் உண்மை. தற்போது இவர் தமிழில் அடுத்த கட்ட ஒரு ரவுண்டு வரத்திற்காக தமிழில் படங்கள் கதைகளை கேட்டு வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. anjukuriyan தமிழில் வந்தால் நடிப்பிலும் சரி, கவர்ச்சியிலும் சரி அவரை அடித்துக்கொள்ள ஆளே இல்லை. அந்த அளவிற்கு இவருக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் உருவாகப் போவது என்பது உண்மைதான். அஞ்சு குரியனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை.
இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.